ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். காசிமேடு துறைமுகம் மீன் வாங்குறதுக்காக இன்றைக்கி உள்ளே நுழைஞ்சிருக்கேன். வாங்க வீடியோவில் போகலாம். இதோ உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கின்றேன். காசிமேடு மார்க்கெட் பாருங்கள். துறைமுகம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? போட்டில் கொஞ்சம் மீனெல்லாம் கொட்டி வச்சு இறக்குறாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் மீன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விலையும் கொஞ்சம் சூடாக தான் இருந்தது இன்றைக்கி. இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான 2-3 மீன் நானும் வாங்க ஆரம்பிச்சிட்டேன் இன்றைக்கி. ஆமாம், இன்றைக்கி காலையில் கோயம்பேட்டிலேருந்து ஒரு சவாரி அங்கே போயிருந்தேன். கம்மியான ரேட்டுக்கு ஒரு சவாரி போயிருந்தேன். அப்படியே போனேன்னா சரி இதை என்றைக்கு வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காரப்பொடி மீனும் எறாவும் வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், பாருங்கள், இதோ உங்களுக்காக சூற மீன் ஏற்றுறாங்க போட்டில் இருந்து. சூற சூற வஞ்சர மாதிரி இருக்கும் தான் பாருங்கள். இதோ இதுதான் ஹார்பார், மீன் படகு நிற்கிற இடம் இதுதான். மீன் பிடிக்கிறவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க. மீன் விற்கிறவங்க இங்கே தான் இருப்பாங்க. மீன் வாங்குறவங்க இங்கே தான் வந்து மீன் வாங்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எல்லா மீனும். பாருங்கள், லைவாக பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. வந்துச்சா வஞ்சரம் எவ்வளோ அழகாக பாருங்கள். பாறை மீன் இது, பெரிய வஞ்சரம் பாருங்கள். கொடுவாங்க, இது கடல் கொடுவா. மீன் அருமையாக இருக்குங்க. ஆமாம், அதெல்லாம் கம்மியாக தான் இருந்தது போன வாரம். இந்த வாரம் கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான். மீன் பிடிக்க ரொம்ப பேர் போகலை போல இருக்கு.
எறா எவ்வளோக்கா? எறா என்னக்கா?
ஆமாம் பாருங்கள், வவ்வால் இருக்குது. எறா எறா பார்த்தீங்களா? அந்த எறா 500 ரூபாயாம்.
பைய பாட்டு.
500 ரூபாய்க்கு டைகர் எறா விற்கிறாங்க. நல்லா இருக்குது. ஆமாம், சூப்பராக இருக்குங்க. வார வாரம் இனிமேல் காசிமேடு தான் உங்களுக்கு மீன். பாருங்கள் எப்படி சிறப்பாக இருக்குதுன்னு. சும்மா களை கட்டுது. கூட்டமும் கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி, இருந்தாலும் ரேட்டு அதிகம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
கூட்டம் கம்மி தான்.
எவ்வளோக்கா அது? எவ்வளோ?
நம்ம ஏரியாவில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்காது கொளத்தூர் ஏரியாவில். இங்கே தான் எல்லா ஃபிஷ் கிடைக்கும் பாருங்கள். இது வந்து செருப்பு மீன். இந்த மீனுக்கு பேர் செருப்பு மீன்.
பாட்டு வரேங்க, பாட்டு வரோம்.
ஆமாம், ஒருத்தர் அதையும் வாங்கிட்டு போகிறாரு. 3 மீன். அதை வந்து ஃப்ரை பண்ணலாமா? ஆமாம், சாரி, கிரேவி மாதிரி வைக்கலாம், ஃப்ரை பண்ண முடியாது அந்த மீனை வந்து. நல்லாயிருக்குன்னு சொன்னார். அடுத்த முறை ட்ரை பண்ணலாம். ஓகேவா? காரப்பொடி இந்த மீன் தாங்க வாங்கினேன். சங்கரா இது 300 ரூபாங்க. அந்த சங்கரா மீன். இந்த காரப்பொடி மீன் தான் வாங்கினேன். ஆமாம், இந்த மீன் விலை காட்டேன் 1000 ரூபாயாம். 1000 ரூபாய்க்கு நான் ஒரு ஆள் வாங்கி என்ன பண்ணுறது அந்த மீனை? கொடுவா, கடல் கொடுவா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் எல்லோரும் போய் காசிமேட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி வீட்டில் ஃப்ரை பண்ணுங்கள், கிரேவி வைங்க, குழம்பு வைங்க, நல்லாயிருக்கும்.
இது என்ன மீனுக்கா? இது
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணாலும் தூரத்தையும் நேரத்தையும் பார்க்காம அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
கொடுவா இது எவ்வளோ? ரெண்டு.
அவ்வளோதான், நல்லாயிருக்கும்.
இல்லை அவ்வளோ இல்லை, அவ்வளோ வேணாம் எனக்கு.
புரியுதுங்களா?
நாங்கள் ரெண்டே பேருக்கா.
ஆமாம், எல்லாம் அப்படியே ஒரிஜினலாக இருக்கும்.
ஒன்று எவ்வளோ இது? 600.
இங்கெல்லாம் 2 நாள் 3 நாள் கிடைக்கும்.
அக்கா நான் பாட்டு வரேங்க, பார்த்துட்டு வரேங்கக்கா, பார்த்துட்டு வந்தோம்.
நீங்கள் அன்னன்னைக்கு நைட்டு பிடிக்கிறது காலைல வந்துடும்.
வேணா வாங்கி வாங்கி
அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் மீனெல்லாம். பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் பேர் தானே பாருங்கள். பாறை மீனுங்க இது. இது வஞ்சரம், கொடுவா மீன் இருக்குது. அடுத்த வாரமும் வாங்க, பார்க்கலாம், சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, done. பாருங்கள், அருமையான மீனெல்லாம் இங்கே இருக்குது, நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சொரா மீன், சொரா சொரா மீன் இந்த வாரம் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ஆமாம், பாருங்கள், எறா, சொரா, சீலா மீன், சங்கரா, பெரிய சங்கரா, அது கொடுவா.
வாங்கிட்டோக்கா. இது எவ்வளோக்கா இது?
ஆமாம், வலை மீன்,
அது என்ன மீன்?
வலையில் பிடிச்ச மீன், பொடி மீன் 100 ரூபாய்க்கு வாங்கிக்க சொல்லி கேட்டாங்க.
4-5 மீன்
நான் போதுன்ட்டேன்.
அது அரை கிலோ இருக்குமா?
ஆனால் வெயில் காலையிலேயே 9:30 மணிக்கு சுல்லுன்னு அடிக்கிறதால நம்ம கடை வச்சிருக்க பாருங்கள்.
ஆ, இல்லை இல்லை வேணாம். இல்லைக்கா வேணாங்க.
ஓகே, வவ்வால் பார்த்தீங்களா? வஞ்சரம் இது சங்கரா தெளிவாக இருக்குது பாருங்க. சங்கரா
சங்கரா எவ்வளோண்ணா அது?
வஞ்சரம் சங்கரா, சங்கரா தான் ரேட் அதிகம்.
இல்லை வாங்கிட்டு பொடி மீன் வாங்கி.
300 ரூபான்னாங்க. 200 ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஆனால் எனக்கு சங்கரா செட் ஆகாது. மற்ற மீன்லாம் பிடிக்கும். வாங்கிட்டு வந்துட்டேன் 2 மீன். ஆமாம், இன்றைக்கி வச்சு இதுதான் சீலா, ஒரே சீலா, சிங்கிள் சீலா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வஞ்சரம் பீஸ். இந்த மீன் 1200 ரூபாயாம்.
அது எவ்வளோக்கா அது மீன்?
ஒரே மீன் 1000 ரூபாயாம் இது.
ரெண்டு மீன் சின்னது மட்டும் சொல்லுங்கள். அந்த சின்னது இருக்குல்ல,
எப்படி பார்த்தீங்களா? இதுதான் 400 ரூபாய்க்கு எடுத்துக்க சொன்னாங்க இந்த மீனை, சின்ன மீனை. இது சூற மீனுங்க.
3 1 இருக்கா?
இது வந்து கடல் கொடுவா, கடல் கொடுவா.
கேட்டு வரேன். அதான் கேட்டு.
வாழை மீனுக்கும் வேலங்கு மீனுக்கும் கல்யாணம். இந்த சென்னா கூனி கூட்டமெல்லாம் ஊர்வலம். பாருங்க, போட்டில் மீன் பிடிச்சிட்டு வாராங்க கரைக்கு. கரைக்கு வாராங்க, வாராங்க, அங்கேருந்து வாராங்கோ. வந்துக்கிட்டு இருந்தாங்கோ, வந்துக்கிட்டு இருந்தாங்கோ. எல்லாம் போட்டில் இருக்காங்கோ பாருங்கோ. ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே. இதை.